அறிவித்த திட்டத்தில் கொடுக்கப்படாம இருந்த ஒண்ணு இந்த லேப்டாப் மட்டும்தான், பிள்ளைகளுக்கான மடிக்கணினி. அதையும் இன்றைக்கு கொடுத்து முடித்து விட்டோம். அரசு அறிவித்த அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. மத்திய அரசும் சரி, என்னுடைய தலைமைச் செயலர்களும் சரி, சார் வரி ஏதாவது போடு சார், நிறைய திட்டம் சொல்றீங்க, செயல்படுத்த சொல்றீங்க, ஆனா வந்து எப்படி செய்யறது, ஒரே இறுக்கமா இருக்குது, நீங்க ஏதாவது வரி போட்டு போய் வருவாயை உருவாக்கணும் கூட அப்படிங்குவாரு. இந்தியாவிலேயே அதிகமான தனிநபர் வரும் மாநிலம் நம்ம மாநிலம் தான். அது இன்றைக்கு முடிவு. லேப்டாப் மட்டும்தான் இருந்தது. அறிவித்த திட்டத்தில் கொடுக்கப்படாம இருந்த ஒண்ணு இந்த லேப்டாப் மட்டும்தான், பிள்ளைகளுக்கான மடிக்கணினி. அதையும் இன்றைக்கு கொடுத்து முடித்து விட்டோம். இந்த அரசு அறிவித்த அத்தனை திட்டங்களையும், நலத்திட்டமாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கான மற்ற திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அரசு அறிவித்த அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. முடித்து விட்டது. அறிவித்த திட்டங்களை எல்லாம் முடித்து விட்டது. இப்போது செயலில் இருந்து கொண்டிருக்கின்றது. புதிய வரி ஏதும் இல்லாமல் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு நீங்க பார்க்கணும், புதிய வரி ஏதாவது போட்டிருக்குமா? இல்ல, எந்த ஒரு வரியும் போடல புதுசா. எங்க மத்திய அரசும் சரி, என்னுடைய தலைமைச் செயலர்களும் சரி, துறை சார்ந்த செயலரும் சரி, சார் வரி ஏதாவது போடு சார், நிறைய திட்டம் சொல்றீங்க, செயல்படுத்த சொல்றீங்க, ஆனா வந்து எப்படி செய்யறது, ஒரே இறுக்கமா இருக்குது, நீங்க ஏதாவது வரி போட்டு போய் வருவாயை உருவாக்கணும் கூட அப்படிங்குவாரு. கேட்பாங்க, வருவாயை எப்படியா உருவாக்கி கொடு. அரசுன்னா வருவாயை அதிகமாக்கணும், வருவாயை உருவாக்கினா மற்ற திட்டம் செயல்படுத்த முடியும் மக்களுக்கு. அப்போ அதையும் சொல்லுவாங்க, அதையும் கேட்டுக்குவேன். தோசை தோசை கொண்டு வரேன், புதிய வரி தானே, சீக்கிரம் வரும், சீக்கிரம் சொல்லுவோம் அப்படின்னு. ஆனா அதுக்கு தேவையான நிதியை எப்படியாவது கொண்டு வந்து திட்டங்களை செயல்படுத்தி கொண்டுதான் வருகின்றோம். அதற்கு நம்முடைய புதுச்சேரி மாநில வருவாய் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு ரெண்டு, நம்முடைய வணிக வரி மூலமாக, வணிக வரித்துறை மூலமாக. இரண்டாவது எக்ஸைஸ் சொல்லுவாங்க, கலால் வரி. இதன் மூலமாக நம்முடைய நாம் எண்ணியவாறு அந்த வருவாய் அதிலே நாங்கள் என்ன எண்ணி அந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வர நினைத்தோமோ அறிவித்தோமோ அது கொண்டு வரக்கூடிய வருவாயை அது உயர்ந்து கொண்டு வருகின்றது. அதுக்கு முக்கிய காரணம் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு அதிகமாக வருவது மிக முக்கியமான ஒரு காரணம். நீங்க பார்க்கலாம், இந்தியாவிலேயே அதிகமான தனிநபர் வரும் மாநிலம் நம்ம மாநிலம் தான். நம்ம முதல்ல முதலமைச்சர் இருக்கும்போது நாற்பத்தி ஒரு ஆயிரம் சொல்லுவோம், நாற்பத்தி அஞ்சாயிரம் தனிநபர். இன்னைக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் மேலே போய் இப்போ ரெண்டு லட்சம் எட்டு வரும்னு நினைக்கிறேன். இப்போ தனிநபர் வருமானம் அந்த அளவிற்கு நம்முடைய தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கின்றது. அதற்கு நம்முடைய அரசு எடுத்து வருகின்ற முயற்சிகள், மத்திய அரசு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற ஆதரவு, உறுதுணை.